அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நூற்றி நாற்பத்தைந்தாம் சங்கீதம் வசனம் பத்தொன்பது. அவர் தமக்கு பயந்தவர்களின் விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். என்ன அற்புதம்! ரெண்டு காரியத்தை செய்கின்றார். ஒன்று விருப்பத்தின்படி செய்கிறார், இரண்டாவது கூப்பிடுதலை கேட்டு ரட்சிக்கிறார். ஐயா தம்பி, நீ அவருக்கு பயந்து கூப்பிட வேண்டும். அவருக்கு பயந்து கூப்பிடும் பொழுது உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுகிறார். அவர் பயந்து கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்கிறார். இந்த பைபிள் சொல்கிறது, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு முற்றிலும் கீழ்ப்படுகிறதான் அவருக்கு பயப்படுகிற விஷயம். இந்த பைபிள் என்ன சொல்கிறதோ அதன்படி நீ செய்ய வேண்டும். அது அவருக்கு பயப்படுகிற விஷயம். இந்த பைபிள் சொல்கிறது, யாத்திராகமம் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நீ நன்மை செய்ய வேண்டும். அது தேவனுக்கு பயப்படுகிற விஷயம். நன்மை செய்ய வேண்டும், அவருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டும். அதான் அவருக்கு பயப்படுகிற விஷயம். அவருக்கு பயந்து நீ கூப்பிடும் பொழுது உன் கூப்பிடுதலை கேட்டு உன்னை ரட்சிக்கிறார், உன் விருப்பத்தின்படி செய்கிறார். தம்பி, இந்த காலையில் நல்ல படிப்பை உனக்கு தருவார். உன் பாவத்தெல்லாம் மன்னித்து உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பார். உன் குடும்பத்தின் சாபங்கள், உன் குடும்பத்தின் மனவேதனை, உன் குடும்பத்தின் கண்ணீர் எல்லாம் உன்னை விட்டு போய்விடும். அவருக்கு பயந்து வாழ்வாயா? அவருக்கு பயந்து அவர் விருப்பத்தின்படி நீ செய்வாயா? உன் விருப்பத்தெல்லாம் நிறைவேற்றுவார். உன் கூப்பிடுதலை கேட்டு சீக்கிரத்திலே உனக்கு ஒரு நல்ல வாழ்வை தேவன் வைத்திருக்கிறார். அவர் வைத்திருக்கிறதை உனக்கு தருவார். நான் ஒரு சிறு ஜெபம் உனக்கு செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த தம்பி தங்கச்சி அம்மா ஐயா உமக்கு பயந்து ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கட்டும். அப்படி செய்யும் பொழுது விருப்பத்தை நிறைவேற்றுகிறீர், கூப்பிடுதலை கேட்டு ரட்சிக்கிறீர். அவருடைய கண்ணீர், வேதனை, வியாதி, கொடுமை, வறுமை எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறீர் அப்பா. கட்டாயம் அப்படி செய்யும். மனதிறங்கி அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.